கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். ஆமென். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். ஆமென். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.